வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அறிக்கை கேட்க போகும் அமித்ஷா, இதான் இன்னைக்கு வந்து தமிழக அரசுக்கு வந்த ஒரு அதிர்ச்சியான செய்தி. என்ன அறிக்கையை கேட்க போகிறாங்க? இதற்கு முன்பு அறிக்கையை கேட்க வரலாறு இருக்கானா? இருக்குது. மேலிட பார்வையாளர்கள்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த வரலாறுலாம் இருக்குது. கலைஞர் காலத்திலே அனுப்பிச்சி வச்சாங்க. வங்க வங்க தேசத்துக்கு அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் கூட பார்வையாளர்கள்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க. ஏன்னா சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக ஆய்வு பண்ணுறதுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரன் எழுதிய கடிதம் இன்னைக்கு வந்து பெரிய பூகம்பத்தை கிளப்பியிருக்கு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒன்றிய அரசு தலையிடணும் அப்படின்னு அவர் ஏற்கனவே லெட்டர் எழுதிட்டார். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசுக்கு ஒரு பிரச்சனையானா, எழுத சொன்னதே அவங்க தான், இவர் எழுதிட்டார். இதை வச்சு உள்ளே வருவாங்க. அதாவது பிஜேபி எப்படியாவது இவங்களை அமுக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டு இருக்கும்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அதை மேலும் வலிமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களே வாலண்டியராக வந்தால் கூட இங்கே மக்கள் ஆமாப்பா இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கப்பா, என்னப்பா ஒடிசா மாநில இளைஞரை இந்த பக்கம் பா இந்த பக்கம் ப பிரச்சனை பண்ணுறாங்க, திருத்தணியில் ஒருத்தர் அடிக்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தா வந்து பாலியல் பிரச்சனை நடக்குது, தொடர்ந்து வந்து பேப்பரை திருப்பினாவே இதான் பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, போதைப் பொருள் கலாச்சாரம், போதை மருந்து போய் அடிச்சிட்டாங்க, வெட்டிட்டாங்க, இதே ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கோம், மத்திய மாநில அரசுகள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், பெங்களூர்லேருந்து வருது, மகாராஷ்டிராக்காரங்க கடத்திட்டு வராங்க அப்படிலாம் சொல்கிறாரு. அப்பா அம்மா வந்து பையனை கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. அப்பா அம்மா பையனை பார்த்துக்கிறோம், பட் வெளியில் வந்து இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் கிடைச்சாதான் அவன் அவன் எடுத்துக்கிறான், கன்சியூம் இருக்குது, கிடைக்குது. கிடைக்காம நீங்கள் வந்து கடுமைப்படுத்திட்டீங்கன்னா, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விற்பவர்களுக்கு ஒரு மரண பயத்தை நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்க விற்பாங்களா? ஜெயலலிதா அம்மா காலத்திலையும் கலைஞர் காலத்திலையும் கள்ளச்சாராயம் இல்லாததுக்கு காரணம் என்னென்னா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கட்சிக்காரங்களுக்கு பார் டெண்டர் விட்டுருவாங்க. பாரில் வரக்கூடிய காசு தான் கட்சிக்காரங்களுக்கு. அப்போ கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க. எங்கேயாவது கள்ளச்சாராயம் காய்ச்சினா அவங்களுக்கு வியாபாரம் பாதிக்கும். இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி என்னென்னா ஒரு ஒரு சிலர் மட்டும்தான், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரூர் கேங்கு, இந்த மாதிரி கேங் தான் சம்பாதிக்குது. திமுக காரங்களும் நிம்மதியாக இல்லை, எந்த கட்சிக்காரங்களும் நிம்மதியாக இல்லை, வருமானமும் இல்லை. இன்னொன்று, கள்ளச்சாராயம் காய்ச்சினா அங்கே இருக்கக்கூடிய மதுவிலக்குன்னு ஒரு எஸ்பி இருப்பார், மதுவிலக்கு பிரிவினே ஒன்று இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது இருக்குதா இல்லையான அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. மரக்காண சம்பவம் நடைபெற்ற போதே கொஞ்சம் சுதாரித்து அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோயோ ஸ்டாலின் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்பார்ப்பா, நம்ம நம்ம ஏரியாவில் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா இப்போ முடிஞ்சு போச்சு அப்படின்னா இந்நேரம் மரக்காணம் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்திருக்குமா? கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். இன்னைக்கு குறிப்பு குறிப்பிடணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னை அரசு மருத்துவமனையில் வந்து கஞ்சா செடி வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு செய்தி வருது. இன்னொருத்தர் வீட்லேயே கஞ்சா செடி வளர்த்து வச்சிருக்காரு. மாசு சொல்கிறாரு கஞ்சாவாதி இல்லவே இல்லை தமிழ்நாட்டிலங்கிறாரு. நம்ம தெரியாமல் கேட்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் சாதாரணமாக கேட்கக்கூடிய கேள்வி, முதல்வர் கட்சிக்காரர்களிடமும் கடுமை காட்டுவதில்லை. காலையில் எந்திரிச்சா நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு சிஎம் சொன்னதை கேட்டிருக்கோம். அதிகாரிகளையும் ஒரு கண்ட்ரோலே இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காவல்துறையை சீரழிக்கும் இரண்டு பேர்னு ஜூவியில் கவர் ஸ்டோரிலாம் போட்டாங்க.
இன்றைக்கி காவல்துறை அப்படிங்கிற ஒன்றில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள், திறமை வாய்ந்த அதிகாரிகள் புறக்கணிக்கப்பட்டு சிஎம்க்கு வேண்டியப்பட்ட இல்லை சிஎம் உடைய புகழை பாடக்கூடியவர்கள் மட்டும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய இது எல்லா பத்திரிகையிலும் பெரும்பாலும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொல்கிறோம், சட்டம் ஒழுங்கு பக்காவாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பெருசாக எடுபடாது, இதெல்லாம் இங்க மக்கள் எடுத்துக்க மாட்டாங்க, கரெக்டாக இருக்குதுப்பா சட்டம் ஒழுங்கு அப்படின்பாங்க. ஆனால் இன்றைக்கி சட்டம் ஒழுங்குங்கிறது ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, தொடர்ந்து பிரச்சனை வரும்போது நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம். எத்தனை தடவை நடவடிக்கை எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. லாக்அப் டெத்து ஃபஸ்ட்டு நடக்கும்போது சொன்னீங்க இனிமேல் நடக்காதுன்னு, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக அஜித் அவர்களை அடிக்கிற வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்குது. குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷ் அடிக்கும் போதும் சொன்னீங்க. அப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் முடிய போகுது? அப்போ இதெல்லாம் இவ்வளோ தூரம் சிக்கல் இருக்கும்போது பிஜேபி வேறு உங்களை பார்த்துட்டு இருக்குது. இப்போ பிஜேபி வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக ஆளுநரே டிஜிபி கூட்டு அறிக்கை கேட்கலாம். ஏற்கனவே கலைஞர் காலத்தில் இதே மாதிரி தான் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு ஜெயலலிதா அம்மா சொல்லும்போது ரெண்டு பார்வையாளர்களை தமிழ்நாட்டுக்கு அனுப்புனாங்க. அதே மாதிரி பார்வையாளர்களை இதுக்கு மேற்கு வங்காளத்துக்கு அனுப்புனாங்க. அதே மாதிரி பார்வையாளர்களை பீகாருக்கு அனுப்புனாங்க நினைக்கிறோம். ஏதோ ஒரு ஸ்டேட்டில் உள்ளேயே விடலை அவங்கள. அந்த அளவுக்கு வங்க மம்தா பானர்ஜிக்கு உங்களுக்கு ஒரு நடுவில் ஏதோ பிரச்சனையாச்சு, நமக்கு ஞாபகம் சரியாக இருந்தால். ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பார்வையாளர்கள் வந்து ஒரு அறிக்கை கேட்டாங்கன்னா, எப்பயுமே அந்த மாதிரி புயல் பாதிப்புனா மத்திய குழு வரும், அதே மாதிரி ஒரு அறிக்கை கேட்பாங்க. தமிழ்நாடு அரசு இப்பயே அறிக்கை கேட்கலாம், என்னங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இவ்வளோ சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது, எங்களுக்கு கேள்விப்பட்டு என்ன நடந்துட்டு இருக்குது சொல்லுங்கன்னு ஒரு அறிக்கை கேட்கலாம். அதனால தான் பாருங்கள், அண்ணாமலை பாருங்கள், இது இது கோயம்புத்தூரில் வந்து அந்த முபீனா அப்படிங்கிறவர் வந்து ஒரு பாம்பு வெடிச்சாங்கல்ல, அது வரைக்கும் மேற்கோள் காட்டி ஒரு அறிக்கை விடுறாரு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. அப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கோ இல்லையோ, நல்லா இல்லைங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவது தான் எதிர்கட்சியுடைய வேலை. இங்கே முதல்ல மாதிரி எப்பயுமே தமிழக மக்கள் கொஞ்சம் அமைதியானவங்க. அப்படி அமைதியானவர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டிலேயே பல பஞ்சாயத்துகள் நடக்கிறது. அப்படிங்கும்போது இப்போ ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும்போது, கலைஞர்கள் இருக்கும்போது, இந்த அளவு எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கூட இவ்வளோ பிரச்சனை இல்லை. தினந்தோறும் ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து இத்தனை கொலை நடந்திருக்குது, ஒரே நாளில் ஏழு விபத்துக்கள் நடந்துக்குது. இந்த மாதிரி என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரு புள்ளி விவரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இருக்குது. சிஎம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து பொருளாதாரத்தில் முன்னுக்கு வந்துட்டோம், ஜிடிபியில் முன்னுக்கு வந்துட்டோம், தொழில் எல்லாத்துலேயும் நான் தான் ஃபஸ்ட்டு, எல்லாத்துலேயும் நான் தான் ச ச காலரை தூக்கிட்டு சொல்லுவேன். சொன்னார் சொல்கிறாரா இல்லையா? காலரை தூக்கிட்டு நான் சொல்லுவேன், யாரும் குறை சொல்லவே முடியாத ஆட்சின்னு. இங்கே நடந்துட்டு இருக்க விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாருன்னு தெரியல. அப்போ இதெல்லாம் யாரை ஏமாற்றுவதற்கு? வெல்லும் பெண்கள்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் உங்களை உங்களையும் துணை முதல்வரையும் பாராட்டுறதை பெருமையாக நினச்சி பாருங்கள் வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
ஒரு பக்கம் வந்து இத்த அப்பா அப்பான்னு கூப்பிட சொல்கிறீங்க, இத்தனை பாலியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்குதே, அவர்கள் பெண்கள் இல்லையா? செவிலியர்களுக்கு மதிக்கவே மாட்டீங்களே, அவங்க பெண்கள் இல்லையா? தூய்மை பணியாளர் குண்டு கட்டாக தூக்கி போடுறீங்களே, அவங்க பெண்கள் இல்லையா? கேட்குறாங்கல்ல மக்கள், நிறைய கேள்விகள் இருக்குல்ல, கேட்கறதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்கிறது. அப்போ ஒன்றிய அரசு வேலையை காட்ட துவங்கும். சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக அது தன்னுடைய கையை நீட்டும். ஏற்கனவே அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டு மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டாலின் அவருடைய வழக்கு வருது. கொளத்தூர் தொகுதியில் இவர் நின்னது ஜெயிச்சது சரியா தப்பா? இவர் வந்து தில்லுமுள்ளு சரிதான் ஜெயிச்சாருன்னு ஒரு வேளை வந்துச்சுன்னா அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். தேர்தலில் நிற்க முடியாத கூட போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா ஒரு சில வழக்குகள் வந்து உங்களை அரசியலுடைய எதிர்காலத்தையே க்ளோஸ் பண்ணிடும். ஜெயலலிதா முதலமைச்சராக போனாங்க, பெங்களூர்லேருந்து வரோம், அங்கே அங்கேயே சிறைப்பட்டாங்க. அதே மாதிரி சசிகலா அவர்கள் முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சாங்க, கடைசி அவங்களும் சிறைக்கு போனாங்க. இப்படி பல சம்பவங்கள் இருக்குது. அது வேற அவங்களுக்கு பிரச்சனை. ஒரு பக்கம் இடி சிபிஐ, இன்னொரு பக்கம் அமித்ஷா பார்த்துட்டு இருக்காரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடுன்னு. அப்போ வரக்கூடிய நாட்களில் அமித்ஷா பலவிதமான யுக்தி, சார் பிஜேபி ஜெயிக்கணும்னு ஆயிரம் வேலை பண்ணுவாங்கல்ல, சும்மாவே பண்ணுவாங்க அவங்க. இவங்க வேறு இப்போ வம்படியாக மாட்டிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி ஒன்று மேலே இருக்கக்கூடியவங்களை பகைச்சிட்டு நீங்கள் ஆட்சி பண்ண முடியாது. இப்போ மம்தா பானர்ஜி ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்னென்னமோ சொல்கிறாங்க. அங்கே கூட இந்த அளவுக்கு மோசம் இல்லை. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் வேறு மாதிரி நடக்குது. இங்கே போதை மருந்து உபயோகம் பண்ணிக்கிட்டு ஒருத்தரை அடிக்கிறாங்க, அடித்து வீடியோ எடுத்து போடுறாங்கன்னா அப்போ காவல்துறை மீது எந் பயம் இல்லைன்னு தான் நாங்கள் அர்த்தம். நல்லா யோசனை பாருங்கள். அந்த சின்ன பசங்களுக்கு எப்படி இந்த தைரியம் இருக்கிறது? சின்ன பசங்க கையில் அந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் எப்படி கிடைக்கிறது? நம்ம எப்பயுமே வந்து இதெல்லாம் வெளிப்படையாக பேசக்கூடாதுங்கிறதுக்காக போதை மருந்தெல்லாம் இல்லைங்க, போதை மருந்தெல்லாம் இல்லைங்க. அது வந்து மென்மையான போதைப் பொருள். என்ன மென்மையான போதைப் பொருள் ஒன்றும் புரியலையே. ஒரு பக்கம் பார்த்தா சினிமா நடிகர்கள் ஒரு நாலு பேர் போதை மருந்து உட்கொண்டாங்கன்னீங்க, அந்த கேஸ் என்னாச்சுன்னு நமக்கும் தெரியல. இன்னொன்று, யார் இதை சப்ளை பண்ணுறது இன்னுமா கண்டுபிடிக்காமல் இருக்கீங்க. சின்ன தடயம் கிடைச்சாலும் காவல்துறை கண்டுபிடிச்சிரும். அப்போ வந்து நிறைய பேர் சொல்கிற மாதிரி, ஏங்க யார் யாரெல்லாம் உட்கொண்டாங்களோ அவங்கள பிடிக்கிறீங்க, யார் இதை சப்ளை பண்ணாங்களோ அவங்கள பிடிக்கல. குட்கா புகழ் விஜயபாஸ்கர்னு நீங்கள் போன ஆட்சியில் சொன்னீங்க, இந்த ஆட்சியிலையும் அதை விட பெருமடங்காக இருக்குதே. அப்போ மாசுவை என்ன பேர் சொல்லி கூப்பிடணும் கேட்பாங்களா இல்லையா? அப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது மேலே வந்து அது அமித்ஷாவுக்கு பிரச்சனையே இல்லை. இவங்களை அமுக்குவதற்கு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருக்கிறது. இன்னொன்று, மேலிடத்திலிருந்து பார்வையாளர்களை அனுப்புனா என் ஸ்டேட்டுக்குள்ளே பார்வையாளர்களை அனுப்ப முடியாது, இது என் ஸ்டேட்டு, நீ என்ன வேணால் பண்ணிக்கோன்னு சொல்கிறதுக்கு இவர் மம்தா பானர்ஜியோ ஜெயலலிதாமாவோ இல்லை. இவங்க அவங்களுக்கு தெரியும் இவங்க பயந்து போயிருக்காங்க. தம்பிகள் மேலே ரெய்டு பண்ண உடனே முதலமைச்சர் ஓடி வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்க்குறாருன்னா இவங்க வெள்ளைக்கொடி தூக்கி வந்த வீரர்கள் அவங்களுக்கு தெரியும், ஓடிடுவாங்கன்னு தெரியும். அதனால தான் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ரொம்ப டென்ஷனே ஆகுறதில்ல. அமித்ஷா பார்த்துக்கலாம், எங்கே போயிட போகிறாங்க, என்னென்னமோ எஸ்ஐஆர் பண்ணுறீங்களா பண்ணுங்க, பணம் எல்லா ஊர்லேயும் பதிக்கிறீங்க எல்லாம் பண்ணுங்கப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசி நேரத்தில் நாங்கள் பண்ணுற அதிரடி நடவடிக்கையால் நீங்கள் ஆட்டம் கண்டுருவீங்க.
ஏன்னா உங்களுடைய எல்லா விஷயமும் எங்கள் கையில், நீங்களும் மறண்டு போயிருக்கிறீர்கள். இன்னொன்று, நீங்கள் வீரமாக எதிர்த்து நின்னீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வீரமாக எதிர்த்து நிற்க மாட்டீங்களே, நீங்கள் தான் கோழைகள்லாம் உங்களுக்கு தெரியுமே. நாம் கேட்குற சிம்பிள் கேள்வி, திமுக உடன்பிறப்புகள் பார்த்துட்டு இருந்தா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ரெண்டு தடவை போகாமல் இந்த தடவை ஏன் சிஎம் போனார்? அப்படி சரி போனீங்க, பிரதமரிடம் நீங்கள் என்ன பேசினீர்கள் என்பதை ஒரு வீடியோ போடக்கூடாது? இதுக்கு முன்னாடி நீங்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஏன் போடணும்னு வீடியோ போட்டீங்களா? இதுக்கு ஒரு வீடியோ போட வேண்டியதானே? இப்போ நல்லா யோசனை பாருங்க, ஏன் வீடியோ போடல? அப்போ பேசப்பட்ட டீலிங் என்ன மக்களுக்கு தெரியாத இருக்கும். அப்போ பீகாருக்கு ஸ்வீட் பாக்ஸ் எதுக்காக அனுப்புனீங்க? எல்லா அரசியல் புரசலாம் வந்து விடுச்சுல்ல. அதனால் ஒன்றிய அரசு தன்னுடைய வேலையை கண்டிப்பாக நீ எழுதி வச்சுக்கோங்க, நான் இதில் வந்து யோசிக்கவே வேணாம், கண்டிப்பாக காட்ட தொடங்கும். அதில் மாட்டு நம்ம தொடர்ந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம். இடி இனிமேல் வேகம் எடுக்கும், ஏற்கனவே நிறைய பேர் தூசு தட்டும், இன்னும் நிறைய பேர் வீட்டுக்கு ரைடு வரும். சட்டம் ஒழுங்கா எழுதிட்டாங்கல்ல கடிதம், கடிதம் சும் நயினார் நாகேந்திரன் சும்மாவா கடிதம் எழுதுவார்? மேலேருந்து சொல்லியிருப்பாங்க கடிதம் எழுதுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த கடிதம் வச்சு நாங்கள் உள்ளே வருவோம். இப்போ வர ரெண்டு நாளில் அமித்ஷா வராரு, ஏகப்பட்ட மேட்ரு வர டீல் பண்ணுவார். அதனால் வரக்கூடிய நாட்கள் திமுகவுக்கு ஏழரை. திமுக ஜெயிக்குமா தோக்குமா? கலையில கருத்து கணிப்புலாம் பார்த்தா திமுக ஜெயிக்கும்னு வருது. அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்கள் தொகுதியில் யாருன்னா ஜெயிப்பா, அந்த கள நிலவரத்தையும் சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.